ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறை அருளாலே உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிம்ம ராசியிலே பிறந்த அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, சிங்கத்தோடு பேசுகிறேன் என்பதிலே நான் சிறப்பு. உண்மையிலேயே சிங்கத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆண் சிங்கங்களோடும் பெண் சிங்கத்தோடும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். உண்மையிலேயே இதில் எல்லாருமே சிங்கங்கள் தான். ஏன்னா நீங்கள் திரும்பி பார்க்குற வரைக்கும் எல்லாரும் உங்களை என்ன வேணாலும் பேசுவாங்க. நீங்கள் இல்லாத பொழுதுதான் உங்களை பற்றி அதிகமாக சித்தரித்து பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு முன்னாடி எல்லாரும் கை கூப்பி வணங்கி நிற்பாங்க. இதுதான் உங்களுக்கு கிடைக்கிற ப்ளஸ்ஸு. அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரவங்களுக்குன்னு ஒரு தனி கெத்து என்றைக்குமே உண்டு. தொழில்துறையில் இருந்தாலும், வியாபாரத்தில் இருந்தாலும், அதிகாரத்தில் இருந்தாலும், ஏன் அரசியலில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் நோ கேர், don't care. என் வழி தனி வழி, நான் முயற்சி பண்ணுறது ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். என்றைக்குமே தொடர் முயற்சியை செய்கிறவங்களுக்கு என்றைக்குமே பேர் அவமானம் வரதான் செய்யும், அசிங்கம் வரதான் செய்யும். ஏன்னா முயற்சி செய்யாதவனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறதும், இந்த வாய் பொறி தின்ன கடலை மாதிரி தின்னுக்கிட்டு இருக்கிறதும் தான் வேலை. முயற்சி செய்யாதவர்களுக்கு. முயற்சியே மூலதனமாக செய்கிறவங்க சிம்மராசிக்காரவங்க. அதனால் மற்றவங்க பேச்சை கவலைப்பட வேண்டாம். சார் வீட்டில் கூட ரெஸ்பான்ஸ் கிடைக்காது சார், அதுக்குன்னு கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்ததை எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறது இந்த வீட்டில் உள்ளவங்க தான். ஒரு இடம் வாங்குறீங்க சார், ஒரு இடம் வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, ஏங்க இங்கே போய் இடம் வாங்கினாருன்னு கேட்பாங்க. அது இடுகாடுங்க, அந்த பகுதியில் போய் வாங்குறாருன்னு வாங்க. ஆனால் வாங்கின இடத்துல பட்டா போட்டு அந்த இடத்துல வீடு கட்டி பிரம்மாண்டமாக வாழ போகிறது நம்ம சங்கதி தான். திட்டினது சிம்மராசியை தான். ஆனால் சிம்மராசி இன்றைக்கி இடம் வாங்கி கொடுக்கலன்னா வீடு கட்டியிருக்க முடியுமான்னு யோசிக்கணும்.
அதனால் சிம்மராசிக்காரர்கள் எது செய்தாலும் மற்றவங்களுக்கு குத்தமாக தெரியும், இன்னும் சொல்லப்போனால் வெறுப்பாக கூட தெரியும். ஆனால் சிம்மராசி அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு செஞ்சோம். பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுனா ஒரே ஒரு ராசி சிம்ம ராசி மட்டும்தான். பிடிச்ச மாதிரி வாழ்கிறது. சார் ரவா தோசை தான் சார் சிம்ம ராசிக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓகே. சட்னி, சாம்பார், குருமா எல்லாம் இருக்கணும் சார். சும்மா வந்து தோசையை வாத்துட்டு ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்றவங்க கிடையாது சிம்ம ராசிக்காரவங்க. இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் நல்ல நறுக்குன்னு ரெண்டு சட்னி இருக்கணும், ஒரு சாம்பார் இருக்கணும், மிளகா பொடி இருக்கணும். இதில் சாப்பிட மாட்டோம், ஆனால் இருக்கணும். ப்ரொசீஜர். யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி அவனை சாப்பிட வச்சு தான் அனுப்பணும். இதுவும் ப்ரொசீஜர். கோவில் குளங்கள்னால் நமக்கு செய்கிறது செஞ்சே ஆகணும், இதுவும் ப்ரொசீஜர். இப்படி நிறைய ப்ரொசீஜரை தனக்காகவே வச்சு வாழக்கூடியவர்கள். எத்தனையோ சம்பாத்தியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொது நலத்துக்காக செலவு பண்ணக்கூடியவர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பேர பிள்ளைகள் மேலெல்லாம் ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். சில பேர் பைத்தியமாகவே இருப்பாங்க பிள்ளைங்க மேலே. ஆனால் பிள்ளைங்க தப்பு பண்ணால் கூட வெளியில் தெரியாமல் அதை அழகாக சேர்த்து வைப்பாங்க. இதுதான் சிம்ம ராசி. பிள்ளைகள்லாம் தப்பு பண்ணால் கூட. அப்போ சிம்மராசிக்கு இருக்கிற பலம் நம்ம கௌரவம் வெளியில் எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டில் ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அது என்ன படம்? இந்த எந்திரன்னு ஒரு படம். அது மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல சவுண்டாக ரேடியோ வச்சுட்டு உள்ளே திட்டிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் வீட்டு விஷயம் வெளியில் போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு பல சோதனைகள், பல வேதனைகள். ஏண்டா வாழ்ந்தோம், ஏண்டா பிறந்தோம், ஏண்டா இந்த சிம்ம ராசியில் பிறந்தோம்னு யோசிக்க தோணும். இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இவ்வளவு கொடுமைக்கு நிறைய எப்படி தெரியுமா சிம்ம ராசி இருக்கு? நல்ல ஞானம் கொடுக்கக்கூடியவர்கள், நல்ல ஞானத்தை பெற்றவர்கள், நல்ல வித்தையை பெற்றவர்கள் சிம்ம ராசிக்காரவங்க. நல்லா கவனிச்சுக்குங்க. உங்களை நீங்களை இகழ்த்தி பார்க்காதீங்க. உலகம் இகழ்த்தி பார்க்கறத பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களை இகழ்த்தி பார்க்கக்கூடாது. நல்ல ஞானம், நல்ல வித்தை, இதை கொண்டவர்கள் சிம்மராசி. முதல் பதிவை நான் சொல்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? என்ன தொழில் பண்ணாலும் சரிங்க, என்ன பிஸ்னஸ் இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையை உருவாக்கக்கூடியவர்கள், ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்கள். நல்ல விஷயத்தை உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, அயராது உழைக்கக்கூடியவர்கள். வீட்டில் பெண்கள் சிம்மராசியில் பிறந்திருப்பாங்க. வீடு பெருக்கிறதுலேருந்து மாவு அரைக்கிறதுலேருந்து என்ன சொல்லுவாங்க, எல்லா வேலையும் வேலைக்காரவங்க இல்லாமல் செய்யக்கூடிய வலிமை பெற்றவர்கள்.
ஆவுனா இன்னொருத்தவங்களை நம்புறவங்க கிடையாது சிம்மராசி. அதனால தான் சொன்னேன், நல்ல ஞானமும் நல்ல வித்தையும் சிம்மராசிக்கு உண்டுன்னு சொன்னேன். கற்ற வித்தையை சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவர்கள். எந்த சிம்மராசிக்காரவங்களை வேணாலும் எடுத்துங்க, நீங்கள் என்ன வயசு வேணாலும் எடுத்துங்க, ரொம்ப கீழ்மட்டத்திலேருந்து உயர்ந்திருப்பாங்க சார். சில பேர்லாம் டீ கிளாஸ் எல்லாம் கழுவி இருப்பாங்க சார். சில பேர்லாம் ஸ்டோரில் வேலை பார்த்துருப்பாங்க. பெரிய பணக்கார வீட்டில் பிள்ளையாக பிறந்திருப்பான். ஆனால் அவங்க கூட பார்த்தீங்கன்னா மனுஷன் அவங்க அப்பா அவங்கள லேபராக தான் வச்சுருந்துருப்பார். ஏன்னா சின்ன வயசுலேயே சிம்ம ராசி அந்த என்ன பண்ணும் அப்படின்னா கீழ்மட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு மேல்மட்டத்துக்கு வரும். இதுதான் சிம்ம ராசி. ஆணவமே இருக்காத ராசி. ஆனால் உயர்தரம் வந்ததுக்கு பிறகு நம்மளை யாரெல்லாம் பார்த்து கீழே பேசுனாங்களோ கேலி பண்ணாங்களோ அவங்க பக்கத்தெல்லாம் ஒரு பார்வை வைக்கக்கூடிய ராசியும் சிம்ம ராசி. ஒரு பாட்டு ஒன்று நான் பார்த்துருக்கிறேன், பிகில்னு ஒரு படம். பெண்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று வரும், ஏஆர் ரகுமான் இசையில். பாட்டு சரியாக ஞாபகத்துக்கு வரலை, பாட்டு மட்டும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, வரி ஞாபகத்துக்கு வரலை. பெண்களுக்காக அந்த பாட்டை கேட்டாலே நமக்கு ஒரு பெண்களுக்கெல்லாம் ஒரு ஆனந்தம் வரும். ஒரு என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறணும்டா அப்படின்னு. அந்த பொண்ணு கூட ஒரு பொண்ணு சொல்லும், அதில் அந்த நல்ல சீன் எடுத்திருப்பார் அந்த டைரக்டர். அது மாதிரி தாங்க சொல்கிறேன், எல்லா விஷயத்திலையும் ஏறி விளையாடக்கூடியணும். என்றைக்குமே வாழ்க்கையில் இறங்கி விளையாடக்கூடாது. ஜெயிக்க பிறந்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையிலேயே மோட்சத்தை பார்க்கக்கூடியவர்கள். மோட்சம்னா என்னங்க? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இறந்து போன பிறகு நான் மோட்சத்துக்கு போகிறேன். இல்லை, இருக்கும் போதே சந்தோஷத்தை. சார் எனக்கு இந்த சர்பத்து பிடிக்குதுன்னா சாப்பிட தோணும், காலையில் வடை பிடிக்குது சார் சாப்பிட தோணும். அந்த வேலை போயிட்டுருக்கோம் சார், நான் சிம்ம ராசிக்காரன், எனக்கு வடை தான் பிடிக்கும்னா வடையை நிப்பாட்டி அந்த இடத்துல வடையை சாப்பிடுவோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்க தோணும், பிடிச்சதை சாப்பிட தோணும் சார். மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது, எனக்கு என்ன உடை பிடிக்குதோ அதுதான் போட்டுக்க தோணும். இப்படி வாழ்க்கையிலேயே மோட்சத்தை அனுபவிப்பவர்கள். மோட்சம்னா எல்லாம் செத்து போன பிறகு யோசிக்கிறார், இருக்கும்போது சந்தோஷப்படுற ஒரே ராசி simma ராசி தான். என்ன அவங்களுடைய பெரிய மைனஸ்ஸு, குடும்பத்தை பற்றியும் நம்ம குடும்பத்தில் மானம் வெளியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் நம்ம தெரிஞ்சவங்களை பற்றியும் அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். அதனால என்னென்னா கப்பு சிப்புன்னு இருப்பாங்க.
குடும்பத்து மேலே ரொம்ப லைக் உள்ளவங்க. தப்பே பண்ணாலும் உள்ளுக்குள்ளே வந்துடுவாங்க. அதுதான் சிம்மராசி. நிறைய தப்பு பண்ணுவாங்க, வெளியில் தெரியாது. ஆனால் தெரிஞ்ச பிறகு அது எந்த தப்புமே திருப்பி பண்ண மாட்டாங்க. ஒரு தப்பை ஒரு தடவை செய்வாங்க. திருந்துற உள்ளங்கிறது சிம்மராசிக்கு மட்டும்தான். நான் திருப்ப தெளிவாக சொல்லுவேன், திருப்பி அந்த பக்கம் போக மாட்டாங்க. சார் ஒருத்தர் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணுவார் சார், ஆனால் விட்டுட்டார் சார், அதுக்கு பிறகு கடைசி வரைக்கும் தொடலை சார். ஒருத்தர் ரொம்ப ஜாலியாக இருந்தார் சார் வாழ்க்கையில் சிம்மராசிக்காரு. அவங்க மனைவி சொன்னாங்க இப்படி இருங்கன்னு, அதுலேருந்து இருக்க ஆரம்பித்தார் சார். இன்றைக்கி நல்லா இருப்பார் சார், நாளைக்கு நல்லா இருப்பார். இன்றைக்கி எத்தனையோ சிம்மராசியை நான் பார்த்துருக்குறேன் சார். அனுபவ ரூபம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பேரின்ப நிலையை அடையக்கூடியவர்கள். கடவுள் அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்டு கொடுக்குறாரு சார் சிம்மராசிக்கு. ஆனால் மற்றவங்க வெறுப்பை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். Don't worry சிம்மராசி அன்பர்களே. வைத்தறிச்ச அது பேர் தான் வெறுப்பு, பொறாமை. நிறைய திருஷ்டி சுற்றி போடுங்க ப்ளீஸ். தேங்காய் சூறக்கால சூடத்தை வச்சு உங்களை நிப்பாட்ட வச்சு உங்கள் குடும்பத்தில் அப்படி சுற்றி வீட்டு வாசலில் போட்டு உடைக்க சொல்லுங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், திருஷ்டி தான் உங்களுக்கு அதிகம். அது மாதிரி உடலில் பார்த்தீங்கன்னா வியாதி நிறைய இருக்கும் சிம்ம ராசிக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்டது, ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த நீர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படும். பயப்படாதீங்க, எல்லாத்தையும் சைலண்ட்டாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இன்னொருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா சாதாரண ஜுரம் வந்தால் கூட ஆ அப்படின்னு உட்காந்துருவான். சிம்மராசிக்கு ஜுரம் வந்ததுன்னா டாக்டரே கண்டுபிடிக்க முடியாது. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட சிம்மராசிக்காரர் எப்படி ஆஸ்பத்திரிக்கு போவார்னா ஜம்முன்னு நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் போவார். டாக்டர் குழம்பி போவார். உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, டோக்கன் போட்டிருக்கீங்க, செக் பண்ணுங்க சார். இதுதான் சிம்மராசி. அப்போ சிம்மராசிக்கு பேரின்ப நிலைனா இருக்கிற இடத்துல பேர் இன்பத்தை அடைய முடியும். உறவுகள் மீது அவ்வளோ அன்பு வைக்கக்கூடியவர்கள் சிம்மராசியை தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. உங்கள் வீட்டில் யாராவது சிம்மராசி இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்காக வாழ்கிறாங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அவங்கள துன்புறுத்தாதீங்க, துயரப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக சிம்மராசி என்றைக்குமே கெட்ட ராசி இல்லை, வாழற ராசி. இப்படி தான் வாழணும், ராஜா போல வாழணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ராசி. இன்னும் சொல்ல போனால் சொல்கிறேங்க, மறுமை இன்பம், இன்மை மறுமை, இதில் இன்பங்கள் அடையக்கூடிய ராசி. இந்த உலகம் மட்டும் இல்லை, எல்லா உலகத்திலையும். கடல் கடந்த வாணிபமாக இருக்கட்டும், விமான பயணமாக இருக்கட்டும், யார் என்ன சொன்னாலும் தன்னுடைய சிறப்பை வெளிக்காட்டக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள்.
ஏன் பிறந்தோன்னு நினைக்காதீங்க. இனிமேல் சிம்ம ராசியில் பிறந்தோன்னு சந்தோஷப்படுங்க. எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கிறோமேன்னு சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், பொண்ணு பொருள் ஆபரணம் எல்லாம் கிடைக்கும், பணம் பதவி எல்லாம் கிடைக்கும். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த ஸ்தானத்துக்கு நீங்கள் அதிபதியாக வருவீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், கௌரவம் உங்களை உயர்த்தும். சிம்மராசிகளை பிறந்தவர்களுக்கு நவமணிகளும் கிடைக்கும். தன்னுடைய மரணத்தில் கூட நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போகக்கூடியவர்கள். கையேந்தணுங்கிற எண்ணம் கூட வராது. இன்னொருத்தவன் காலில் விழணுங்கிற எண்ணம் வரவே வராது. இதுதான் சிம்மராசி. இவ்வளோ விளக்கமாக யாராவது சொல்லி பார்த்துருக்கீங்களா? அந்த அளவுக்கு வலிமை மிகுந்தது சிம்மராசி. அந்த அளவுக்கு வலிமை மிகுந்தது. நான் மீண்டும் சொல்கிறேன், சிம்மராசியெல்லாம் சாதாரணமாக எடப்பட முடியாது. ஆனால் ஒரு நாளும் ஏண்டா சிம்மத்தில் பிறந்தோன்னு நினச்சிடாதீங்க. உங்களுடைய வளர்ச்சியை உயர்த்தி வச்சிருக்கிறது தான் சிம்மராசியோட பலன். உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க சிம்மராசிக்காரர்களே. ஊருக்காக உழைப்பது, உலகத்திற்காக உழைப்பது, இது உங்களுடைய எண்ணமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக கொஞ்சம் நினச்சி பாருங்க. நிச்சயமாக உலகோர் பழியிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களை யாராவது பழி பாவம்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். உங்களை யாராவது ஏமாத்துனாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். மான மரியாதையும் சரிங்க, செல்வம் பெருக்கும் சரிங்க, சிறுக சிறுக எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி பத்திரமா வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் சிம்மராசிக்காரர்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஞானம் உள்ளவர்கள், கலை உள்ளம் கொண்டவர்கள், வியாபார வசீகரம் கொண்டவர்கள். ஆனால் என்ன ஒன்று, உங்களுக்கு பேக் போனுன்னு ஒன்று இருந்தால் தான் செயல்பட முடியும். கோபக்காரவங்க நீங்கள். என்னப்பா இது, முதல்ல அன்பாக பேசிட்டு இப்போ திட்டுறியேன்னு கேட்கலாம். அப்பா திட்டலாம், தப்பில்லை. உங்களுக்கு மட்டும் கடிவாளம் போடுறதுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சிரமம். உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், காலையில் எழுந்துருங்க, இப்படி பேசுங்க, இப்படி தூங்குங்க, இதை சாப்பிடுங்க அப்படின்னு. இனிப்பு வேண்டாம் சிம்ம ராசிக்கு எழுதி தரேன், இனிப்பு வேண்டாம் சார், எனக்கு 24 தான் சார் ஆகுது அப்படின்னாதீங்க. 24 வயசுலேயே இனிப்பை குறைச்சிடு ராஜா. 55 வயசில் ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். 80 வயசு வரைக்கும் நல்ல சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்கலாம்.
ஏன்னா இனிப்பு ரொம்ப பிடிக்கும் சிம்மத்துக்கு, அதுவே பெரிய ஆபத்தை கொடுக்கும். ரத்தத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரத்தம் ரொம்ப முக்கியமானது சிம்மத்துக்கு. பிளட்டு ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, ப்ரெஷர் அதிகமாகிடும். எவாராவது ஏதாவது பேசுனாங்கன்னா கோபம் வந்துடும். ஆனால் அந்த கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாங்களா, அதனால் உள்ளுக்குள்ளேயும் அடக்கிக்கும் போது அது ப்ரெஷர் ஆகிடும். சிரித்து பழகுங்க. சிரிப்பு சிறப்பான மருந்து சிம்மத்திற்கு. சார் வெளியில் சிரிக்க முடியாது சார் பப்ளிக்கில் அப்படின்னா வீட்டுக்குள்ளே போய் சிரிங்க, ஆஃபீஸ்க்குள்ளே போய் சிரிங்க, வேலை அலுவலகத்தை விட்டுட்டு வெளியில் போய் பாத்ரூமில் சிரிங்க, தப்பு இல்லை. என்ன இவ்வளவு தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ப்ரெஷருக்குள்ளே நீங்கள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ப்ரெஷராக சொல்கிறேன். இதுதான் சிம்மராசி மேலே நாங்கள் வச்சிருக்கிற அபிப்பிராயம். சிம்மராசிக்காரர்கள் தங்கள் கொள்கைகளை விடாப்பிடியாக இருங்க. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த சிம்மராசியில் பிறந்ததோடைய பலனை நீங்கள் அனுபவிக்காமல் இந்த உலகத்தை விட்டு வெளியில் போக முடியாது. இது 100% உண்மை. இது 100% உண்மை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு மோகம்னு சொல்லுவாங்க. சில விஷயத்தின் மேலும் மோகம், மோன நிலை ஏற்படும். மோகத்தில் மோன நிலை. அறிவு சார்ந்த விஷயங்களை யோசிப்பீங்க. உண்மையான பக்தி இருக்கும். உண்மையான பக்தி, அது கடவுளாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், உண்மையான பக்தி இருக்கும். அந்த மரியாதை அது சிம்மத்திற்கான பிறப்பு, அது ரகசியம். அப்பா தப்பே பண்ணவராக இருந்தாலும் சரி, அம்மா தப்பே பண்ணவங்களாலும் சரி, எதுக்க பார்த்தோன்னு நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. இதுதான் சிம்மராசி. செல்வாக்கு, செல்வ பெருக்கு, இதெல்லாம் எதுலேயுமே குறையே கிடையாது சிம்மத்திற்கு. சில பேரை துட்சமாக மதிக்க, துட்சமாக சில பேர் மதிப்பாங்க. அவங்கள கூட அரவணைச்சு நான் இப்படி தான் ஐயா அப்படின்னு காட்டக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். மனசை ஒருமைப்படுத்தணும், அதுதான் சிம்மராசிக்கு கொஞ்சம் பலம். அதனால் யோகா இல்லைன்னா எக்ஸசைஸு கண்டிப்பாக செய்யுங்க. இயர்லி முழிக்கிறதுக்கு, கண் முழிக்கிறதுக்கு, அதாவது சீக்கிரமாக விடியலை நோக்கி நீங்கள் வரணும். 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும். 7 மணிக்கு 9 மணிக்கு எழுந்திருக்கக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி சிம்மராசிக்காரர்கள் எழுந்திருக்கிற பக்குவத்தை ஏற்படுத்தணும். அரசாங்க செயல்களில் வெற்றி அடையும். தூங்க தூங்க நமக்கு அரசாங்க காரியங்கள்லாம் பலம் குறைஞ்சிடும். அரசியல் அரசாங்க காரியங்களில் வெற்றி பெற முடியும். அதாவது என்ன சொல்லுவாங்க, 11 மணிக்கு படுத்து காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கணும். இந்த பழக்க வழக்கம் வேணும்.
உடலாலும் உள்ளத்தாலும் ஒருமைப்படுத்தக்கூடியவர்கள் சிம்மம். நீங்கள் என்ன நினைச்சாலும் உங்களால் சாதிக்க முடியும். முடியாதுங்கிற வார்த்தையே உங்கள்கிட்ட கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் மனசார நீங்கள் நினச்சா கடவுளே உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. இது 100% உண்மைங்க, பொய்யெல்லாம் கிடையாது. 100% உண்மை. கடவுளே முன்னாடி வந்து நிற்பாங்க மனசார நீங்கள் நினச்சிங்கன்னா. இந்த அளவுக்கு நாங்கள் சொல்கிறோம், தெய்வ பலம் இந்த சிம்மத்திற்கு உண்டு. கெட்டது, கெடுதல்கள், கெண்டங்கள் எதுவுமே கிடையாது. செத்து பழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பிறவி எடுத்துக்கிட்டே இருப்பார் சிம்மராசிக்காரர் மட்டும். என்னங்க முடிஞ்சிரும்னு பார்த்தோம், திருப்பி வந்துட்டாரே அப்படின்வாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் அவசியம் ஒரு ருத்ராட்சம் ஒன்று அணிங்க. ருத்ராட்சம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். பைரவர் கோவில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் உங்களை பார்க்கலாம், பார்க்கணும். பைரவர் தான் உங்கள் காலத்தை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு சிம்மத்திற்கு. பைரவரை வழிபாடு பண்ணுங்க. பைரவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். திருமயம் புதுக்கோட்டை கிட்ட அங்கே கோட்டை பைரவர் வழிபாடு பண்ணுங்க. வைரவன் பட்டின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார்பட்டிக்கும் பக்கத்தில். அங்கே வைரவன் பட்டியில் பைரவரை வழிபாடு பண்ணுங்க. பைரவர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு தடவை காசிக்கு போய் கால பைரவரை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க சிம்ம ராசிக்காரர்கள். ஏன்னா இன்ன விஷயத்துக்காகன்னு இல்லை, எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உண்மை, இன்ன விசேஷத்துக்காக இல்லை, எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். தெய்வ பலம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அவசியம் சமயபுரம் மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. நான் நிறைய வீடியோவில் இதை சொல்லியிருக்கிறேன். சிம்மராசிக்காரங்க விளையாட்ட நினைக்க வேணாம். நல்ல பெரிய சமயபுரம் மாரியம்மன் படம் உங்கள் வீட்டு சுவாமி ரூமில் இருக்கணும். அப்படியே அம்மாவுடைய பாதத்தை தொட்டுட்டு அப்படியே கையெடுத்து இப்படி கேட்டு பாருங்க. இப்படி கேளுங்க அம்மா கிட்ட, எனக்கு இது வேணும்டி அம்மா, எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு கேளுங்க. இப்படி கேளுங்க சமயபுரம் மாரியம்மாட்ட, கண்டிப்பாக கிடைக்கும். அனுபவத்தில் சொல்கிறேன் சிம்மராசிக்காரர்களே, குறைவு இருக்காது. சமயபுரம் மாரியம்மா சமயத்தில் உங்களை காப்பாற்றுவா. யாருக்கு ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், உங்கள் மேலே ஏதாவது தப்பான அவதூறாக இருக்கட்டும், காப்பாற்றிடுவா. உங்களை யாராவது ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏமாத்தினவன் பெரிய அளவில் ஏமாற போகிறான். உங்களுக்கு அதை விட சிறப்பாக கிடைக்க போகுது.
இதுதான் சிம்மராசியோட பலம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தெகிட்டாத இன்பத்தை இறைவன் கொடுக்கக்கூடியவன். பழனி முருகனுக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன ஊரில் இருக்கீங்களோ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பழனி முருகனுக்கு விபூதி அபிஷேகம் ஒரு தடவை போய் பண்ணுங்க. முருகபெருமானுடைய அனுகிரகம். பழனி முருகன் உங்களுக்கு ராஜ அலங்காரத்தில் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்களே, ராஜாங்க பதவி உங்களுக்கு கிடைக்கும். ராஜாங்க பதவி உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. சிம்மராசிக்காரர்கள் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வத்தில் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. வில்வத்தில் சகஸ்ரநாம அர்ச்சனை, நிறைய வில்வம் வாங்கி சிவாலயத்தில் கொடுத்து சகஸ்ரநாம அர்ச்சனை பிரதோஷ காலத்தில் பண்ணுங்க. ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிக்கிங்க. பட்டம் வேணுமா, பதவி வேணுமா, புகழ் வேணுமா, கௌரவம் வேணுமா, என்னப்பா வேணும் உனக்கு கேட்டுக்கிட்டு சிவனுக்கிட்ட கேளுங்க. கொடுக்குறாரா இல்லையான்னு பாருங்க. நிச்சயமாக நடக்கும். 7லிருந்து 9 பிரதோஷம் செய்யுங்க. 7லிருந்து 9 பிரதோஷம். நினச்சது நடந்ததுன்னு இன்றைக்கும் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு நான் பிள்ளைகள்லாம் நான் சொல்கிறேன், நடந்ததை மட்டும்தான் சொல்லுவேன். பரிகாரம்னு கண்ணாபின்னு சொல்ல முடியாது. காலபைரவருக்கும் நான் சொல்கிறது அதுதான். காலபைரவர் ஒரு பைரவரை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய்க்கிழமையில் தயிர் சாதம்னு சொல்லுவாங்க, அது போட்டு நிவேத்தியம் பண்ணுங்க. எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுங்க. சிம்மராசிக்காரவங்க உங்களுக்கு மருத்துவ செலவே வராது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஒரு 7லிருந்து 9 வாரம் செஞ்சு பாருங்கள் செவ்வாய்க்கிழமையில். சிம்மராசிக்காரர்களை ஏன் பிறந்தோன்னு இனி நினைக்காதீங்க. நீங்கள் வந்து ராஜாங்கத்தை ஆள பிறந்தவர்கள். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே. படைச்ச கடவுள்கிட்ட போய் சேரட்டும். நம்மளை திட்டுறவன் திட்டிட்டு போகிறான், தூற்றுனா தூற்றிட்டு போகிறான். Don't worry, நம்புங்க, நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரர்களே, நீங்கள் வீழ்வீர்கள் என்று நினைத்தார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நாளையும் வாழ்வீர்கள். வரலாற்றில் நிச்சயமாக உங்களுடைய சரித்திரம் பொறிக்கப்படும். நம்புங்க, நல்லதே நடக்கும். சிம்மராசிக்காரர்களே, இந்த வழிபாட்டை செய்யுங்க. மகிழ்ச்சியான சந்தர்ப்பம் என்றைக்குமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.